தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. ஹே தோத்தாங்குலிஸ் ஹேவிங் ஃபன்னா என்ற வசனம் இடம்பெற்ற நண்பன் திரைப்படத்தை இன்று நினைத்தாலும் நகைச்சுவை ததும்ப மனக்கண்ணில் தோன்றிவிட்டு மறையும் காமெடி நாயகர் சத்யன் அவர்கள் ஒரு ஜமீன்தார் என்றால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் நூறு சதவீதம் உண்மை. நெடிந்த உயரம் இல்லை எனினும் சிவந்த நிறம், நீள்வட்ட வடிவ முக அமைப்பில் சிரித்தால் சுருங்கிவிடும் வடிவம் கொண்ட கூர்மை மிக்க சிறிய கண்கள், கீச் என்ற ஒலியை பிரதிபலிக்கும் பிரத்யேக குரல் வளம் உள்ளிட்ட தோற்ற காரணிகளை தன்னுள் கொண்டவர்தான் திரை உலகில் கதையின் நாயகர் என்ற அந்தஸ்தை தொட்டு கால ஓட்டத்தால் தற்போது காமெடி ஹீரோவாக வீழ்ந்து போன சத்யன் ஆவார். எண்ணற்ற திரைப்படங்களை தயாரித்த மாதம்பட்டி ஜமீன்தாரின் ஒரே பாச மகன் நடிகர் சிவகுமார் மற்றும் சத்யராஜின் நெருங்கிய உறவினர். ஊர் மக்கள் போற்றும் வகையில் உயரிய இடத்தில் பிறந்தாலும் தனது எளிமை மிக்க குணத்தால் அனைவராலும் கவரப்படுபவர். எப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட ஜமீன்தார் சத்யன் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், குறுநில மன்னர்கள் போல் வாழ்ந்த ஜமீனின் பின்னணி யாது, தந்தையார் தயாரித்த திரைப்படங்கள் யாவை, எப்படி கலைத்துறையில் கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் என்னென்ன, திருமண வாழ்வு, பிள்ளைகள் எத்தனை பேர், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் கூறும் இதுவரை எங்கும் வெளியாகாத சிறப்பு மிகுந்த வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினோராம் தேதியன்று தமிழகத்தின் கொங்கு மண்டலமாம் கோவை மாவட்டத்தில் உள்ள மாதம்பட்டி என்ற கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட ஜமீன் குடும்பத்தைச் சேர்ந்த ஜமீன் சிவக்குமார் மற்றும் தாரா தம்பதியருக்கு பல ஆண்டுகால தவ பயனாக பிறந்த செல்ல மகன்தான் Sathyan Sivakumar எனும் இயற்பெயருடைய சத்யன் ஆவார். ஆயிரம் ஏக்கருக்கும் அதிகமான நிலங்கள், கணக்கற்ற சொத்துக்கள் என சகல வசதிகளுடன் மாதம்பட்டியையை ஆளுமை செய்து வந்த சத்யனின் தாத்தா அவர்களை அவ்வூர் மக்கள் எஜமான் என்றும், சத்யனின் தந்தை எம் என் எஸ் எனும் மாதம்பட்டி சிவக்குமாரை ராஜா என்றும், சத்யனை குட்டி ராஜா என்றே மிகுந்த மரியாதையுடன் போற்றி வந்தனர். அந்த அளவுக்கு பெரும் மரியாதையும் செல்வ வளங்கள் உடைய ஜமீன் குடும்பமாக சத்யனின் குடும்பம் விளங்கியதோடு மட்டுமின்றி அவ்வூர் மக்களுக்கு அன்றாடம் பால், அன்னதானம் என உணவுப் பொருட்களை வாரி வழங்கியதுடன் தீபாவளி மற்றும் பொங்கல் என பண்டிகைகள் வந்துவிட்டால் உடைகள், பட்டாசுகள் மற்றும் பணம் தந்தும் மகிழ்வார்களாம்.
அப்படி ஒரு ஈகை மிகுந்த குணத்துடன் சத்தியனின் ஜமீன் குடும்பத்தார் விளங்கி வந்துள்ளனர். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக சத்தியனின் தந்தை உடல்நலம் குன்றி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தனக்கு இரத்த தானம் வழங்கிய தனது ஊரைச் சேர்ந்தவருக்கு மூன்று ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கிய ஈகை சுவாரஸ்யங்களும் நிகழ்ந்ததுண்டு. ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடின்றி தனது ஊர் மக்களிடம் பேரன்பு செலுத்தியதுடன் கிராம வளர்ச்சி பணிகளையும் சிறப்புடன் மேற்கொண்டே வந்தார் சத்தியனின் தந்தை மாதம்பட்டி ஜமீன் சிவக்குமார் அவர்கள். தனது நெருங்கிய உறவினரும் ஊத்துக்குளி ஜமீன்தாரின் வாரிசும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு காலத்திலேயே லண்டனில் படித்தவரை தனது தாத்தாவாக கொண்ட ரங்கராஜ் எனும் நடிகர் சத்யராஜின் திரை உலக பிரவேசத்திற்கு பெரும் பக்க பலமாக விளங்கியவர் மாதம்பட்டி சிவக்குமார் எனில் அதை மறுக்க இயலாது. இந்நிகழ்வை தனது பேட்டி ஒன்றில் சத்யராஜ் அவர்கள் நன்றி பெருக்குடன் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமின்றி மாதம்பட்டி சிவக்குமாரின் அக்காள் மகளைத்தான் சத்யராஜ் அவர்கள் திருமணம் புரிந்துள்ளார். இதன் அடிப்படையில் மாதம்பட்டி சிவக்குமாருக்கு சத்யராஜ் அவர்கள் தம்பி உறவு மட்டுமின்றி அவருடைய மகன் சத்யனுக்கு சத்யராஜ் அவர்கள் சித்தப்பா உறவு முறை ஆவார். நடிகர் சிவக்குமார் அவர்கள் மாதம்பட்டியாருக்கு உறவு மட்டுமின்றி நெருங்கிய நண்பரும் கூட. மக்கள் திலகம் எம்ஜிஆரின் தீவிர பற்றாளரான மாதம்பட்டி சிவக்குமார் அவர்கள் தன்னுடைய உலகமே எம்ஜிஆர் என்றிருந்த நிலையில் ஒரு முறை கோவை வந்த எம்ஜிஆர் அவர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு காரில் ஊர் திரும்பிய வேளையில் அதனை அறிந்த மாதம்பட்டியார் காரை எடுத்துக்கொண்டு ராக்கெட் வேகத்தில் எம்ஜிஆரின் காரை நோக்கி பயணிக்க தனது காரை நெருங்க முயற்சித்த வேளையில் காரை நிறுத்தச் சொல்லி கீழே இறங்கிய தன்னை நோக்கி ஓடி வந்த மாதம்பட்டியாரை கண்ட எம்ஜிஆர் அவர்கள் அவரை பற்றி விசாரித்ததுடன் இதுபோல் வேகமாக காரில் பயணித்து ஏதாவது ஒன்று ஆகிவிட்டால் என்ன செய்வது என செல்லமாக கோபித்துக் கொண்டவர் தனது தீவிர ரசிகருக்கு ஆசீர் மற்றும் வாழ்த்துகள் கூறி அனுப்பி வைத்தாராம். இது மட்டுமின்றி நாற்பதாம் ஆண்டுகள் முதல் அறுபதாம் ஆண்டுகள் வரையிலான தமிழ் திரைப்பட பாடல் ஒலிப்பதிவு ரெக்கார்டுகளை தன்னுடைய வீட்டில் ஒரு லைப்ரரியாகவே அழகுற அமைத்தவராவார் பாடல் பிரியரான மாதம்பட்டி சிவக்குமார் அவர்கள். இவ்வாறு சினிமாவின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவரான மாதம்பட்டி சிவக்குமார் அவர்கள் திரைப்படங்களை தயாரிக்கும் தொழிலிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு ஒரு தயாரிப்பாளராகவும் நிலைநிறுத்தி கொண்டவராவார். இதன் பேரில் பூவும் புயலும், தாய்நாடு, சின்ன தம்பி பெரிய தம்பி உள்ளிட்ட பல திரைப்படங்களை தயாரித்த மாதம்பட்டியார் தன்னுடைய திரைப்படங்களில் தான் வாழ்ந்த இல்லத்தை காட்ட தவறியதே இல்லை எனலாம். இது மட்டுமின்றி எண்ணற்ற திரைக்கலைஞர்கள் படப்பிடிப்பிற்கு கோவை வந்தால் இவருடைய வீட்டில் தங்கிவிட்டு செல்லும் அளவுக்கு ஒரு சொர்க்க புரியாகவே அவருடைய வீடு விளங்கியது என்றும் கூறலாம். எப்பேற்பட்ட கலையின் பின்புலத்தை தன்னகத்தே உடையவரான மாதம்பட்டி சிவக்குமாரின் ஒரே வாரிசான சத்தியனுக்கும் சினிமா உலகின் மீது ஈடுபாடு உண்டானதில் ஆச்சரியம் இல்லைதான்.
தனது பள்ளி படிப்பை சொந்த ஊரில் இனிதே ஆரம்பித்த சிறுவன் சத்யன் அவர்கள் பள்ளியில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு கல்வியை விட கலையில் படு கெட்டியாகவே வளர்ந்தவராவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டில் தனது தந்தையார் மாதம்பட்டி சிவக்குமாரின் சென்பா மூவிஸ் தயாரிப்பில் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் சிவகுமார், ராதிகா நடிப்பில் வெளியான பூவும் புயலும் என்ற திரைப்படத்தின் வாயிலாக தனது பனிரெண்டாம் வயதில் அறிமுகமானார் சிறுவன் சத்யன் அவர்கள். அதாவது எஸ் ஏ ராஜ்குமார் இசை மற்றும் பாடல் வரிகளில் சரண்ராஜ், மாதுரி நாட்டியத்தில் வெளியான பார் தம்பி சகாயம் என்ற பாடலின் காட்சிகளில் தலை காட்டியிருப்பார் சிறுவன் சத்யன் அவர்கள். இதன் பின்னர் பெற்றோரின் அறிவுரையின்படி பள்ளி படிப்பை வெற்றிகரமாக முடித்தவர் தனது இளங்கலை பட்ட படிப்பை கோவையின் பி எஸ் ஜி கல்லூரியில் சிறப்புடனேயே முடித்தார். இதனைத் தொடர்ந்து பட்டதாரியான தனது மகனை ஒரு ஹீரோவாக்கி பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் மாதம்பட்டி சிவகுமார் அவர்கள் இரண்டாயிரமாவது ஆண்டில் தங்களுடைய செண்பகம் மூவிஸ் தயாரிப்பு நிறுவனத்தால் டி பாபு இயக்கத்தில் வெளியான இளையவன் என்ற திரைப்படத்தின் வாயிலாக அறிமுகப்படுத்தினார். அதன்படி ஜனனி எனும் கௌசல்யாவின் இணையாக பாரதி என்ற கதையின் நாயகனாக தமிழக ரசிகர்களுக்கு அறிமுகமானார் சத்யன் அவர்கள். இளையராஜாவின் இசை, கதையமைப்பு என இளையவன் திரைப்படம் சிறப்புற்றிருந்தாலும் அத்திரைப்படம் ஏனோ தெரியவில்லை வெற்றி அடையாத நிலையில் இரண்டாயிரத்து ஒன்றில் ஜீவா செல்வராஜ் இயக்கத்தில் சுவலட்சுமியின் இணையாக Kanna Unnai Thedugiren என்ற திரைப்படத்தின் மூலமாக மீண்டும் கதாநாயகனாக தடம் பதித்தார் சத்யன் அவர்கள். இத்திரைப்படமும் பெருத்த ஏமாற்றத்தையே தந்ததால் கதாநாயகன் என்ற கனவிற்கு விடை கொடுத்துவிட்டு பன்முக நாயகராக திரை உலக களம் காண தயாரானார் சத்யன் அவர்கள். இதன் அடிப்படையில் அருண்குமாருடன் முத்தம், சங்கரின் இயக்கத்தில் பாய்ஸ், சிம்புவுடன் கோவில், பிரசாந்துடன் ஜெய், சித்தப்பா சத்யராஜுடன் மகா நடிகன், தனுஷுடன் தேவதையை கண்டேன் என நண்பன் கதாபாத்திரங்களில் தோன்றி நடித்து வந்த சத்யன் அவர்கள் தனது உறவுக்காரரும் பாலிய வயது நெருங்கிய நண்பருமான சூர்யாவின் மாயாவி என்ற திரைப்படத்தில் தோன்றி தனக்கான நடிப்பின் முத்திரையை ரசிகர்கள் மத்தியில் நன்கு பதித்திருப்பார். இவ்வாறு விஜய், அஜித், தனுஷ், ஆர்யா, ஜீவா என சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு இன்றைய தலைமுறை நாயகர்களுடன் இணைந்து தனது பிரத்யேகமான குரல் வளத்தின் மூலம் நகைச்சுவை விருந்து படைத்த சத்யன் அவர்கள் கஜினி திரைப்படத்தில் போலி சஞ்சய் ராமசாமியாக, ஆதவன் என்ற திரைப்படத்தில் வடிவேலுவின் மைத்துனராக என தோன்றி சிரிக்க வைத்தவர். ரௌத்ரம் என்ற திரைப்படத்தில் ஜீவாவின் தங்கையை மணமுடிக்க வரும் மாப்பிள்ளையாக தனது உடல் வலிமையை காண்பிக்கிறேன் பேர்வழி என்ற நிலையில் ஜீவாவிடம் தனது ஆம்சை அழுத்தச் சொல்லி வலியை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் செல்லும் காட்சியிலும், நண்பன் என்ற திரைப்படத்தில் பிரின்சிபல் சத்யராஜிடம் நல்ல பெயர் வாங்குகிறேன் என விஜய் உள்ளிட்ட மாணவர்களுக்கு எதிராக செயல்படும் காட்சியிலும், கல்லூரி ஆண்டு விழாவில் அமைச்சர் முன்னிலையில் தப்பும் தவறுமாக பேசி வாங்கி கட்டிக் கொள்வதாகட்டும், ஹே தொத்தாங்குலிஸ் ஹேவிங் ஃபன்னா என்ற ஒற்றை வசனத்தில் பெரும் புகழடைந்த Silencer எனும் ஸ்ரீவட்சன் கதாபாத்திரத்தில் மனம் தொட்டிருப்பார். இரண்டாயிரத்து பதிமூன்றில் வெளியான ராஜா ராணி என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக தமிழ்நாடு மாநில அரசின் சிறந்த நகைச்சுவை கலைஞருக்கான விருதை வென்றார் சத்யன் அவர்கள். ரஜினிகாந்தின் அண்ணாத்தே என்ற திரைப்படத்தில் கெஸ்ட் அப்பியரன்ஸ் என்ற அடிப்படையில் ஒரு சில காட்சிகளில் தோன்றி நடித்த சத்யன் அவர்கள் தமிழ் திரைப்படங்கள் மட்டுமின்றி இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வெளியான பீஷ்மா என்ற திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு திரை உலகிலும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் வெளியான ராதேஷ்யாம் என்ற திரைப்படத்தின் மூலம் ஹிந்தி திரை உலகிலும் அறிமுகமாகி அம்மொழி ரசிகர்களின் வரவேற்பினையும் நன்கு பெற்றார் என்றே கூற வேண்டும். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வெளியான ஃப்ரோசன் டூ என்ற ஆங்கில திரைப்படத்தின் தமிழ் மொழி மாற்றத்திற்கு ஓலஃப் என்ற கதாபாத்திரத்திற்கு பின்னணி குரல் தந்து சிறப்பித்துள்ளார் சத்யன் அவர்கள். திரைப்பட தயாரிப்பின் காரணமாக தன் ஊரிலிருந்த சொத்துக்களை படிப்படியாக விற்று அதன் மூலம் விளைந்த பெரும் நஷ்டத்தால் ராஜாவை போல் வாழ்ந்த தனது ஊரை விட்டு சென்னையில் வந்து குடியேறினார் மாதம்பட்டி சிவகுமார் அவர்கள். மாதம்பட்டி ஜமீன்தாரின் வாரிசாக அவ்வூர் மக்களால் குட்டி ராஜா என வெகு மரியாதையுடன் கொண்டாடப்பட்ட சத்யன் அவர்களின் திரை வாழ்விற்காக அவருடைய தந்தை மாதம்பட்டி சிவகுமார் அவர்கள் மகனை ஹீரோவாக்கி எடுத்த இளையவன் என்ற திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றி பெறாமல் பெருத்த நஷ்டத்தை சந்தித்தார் என அறியப்படுகிறார். இதனைத் தொடர்ந்து காலத்தின் ஓட்டத்தால் தந்தை மாதம்பட்டி சிவகுமாரின் மரணம் சத்யன் அவர்களை மனதளவில் பாதிப்படையச் செய்ய மன்னர் போல் வாழ்ந்ததும் பல திரைக்கலைஞர்கள் வந்து தங்கியதும் எண்ணற்ற திரைப்படங்களில் முகவரியாக இடம்பெற்றதுமான தங்களது பூர்வீக பங்களாவும் விற்கப்பட தற்போது அது ஆயுர்வேத மருத்துவமனையாக மாற்றப்பட்டு நோயாளிகளின் புகலிடமாக உருப்பெற்றுதான் போயிருக்கிறது. சத்யன் அவர்கள் தனது பெற்றோரின் ஆசீருடன் மனம் புரிந்து கொண்டார். இதன் பேரில் அவருக்கு ஒரே ஒரு செல்ல மகன் உள்ளார். இவ்வாறு கோவை மாதம்பட்டி ஜமீன்தாராக அவ்வூர் மக்களால் போற்றப்பட்டவரும் கலைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு காமெடி கதாபாத்திரமாயினும் அதனை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு அதனிலும் முத்திரை பதித்து எளிமை மிகுந்த மனிதராக ரசிகர்கள் மனதில் நிலைபெற்று போன சத்யன் அவர்கள் திரைத்துறையில் இன்னும் பல சாதனைகள் படைத்து மகிழ்ச்சியும் அமைதியும் மிகுந்த வாழ்வில் வளங்கள் நிறைந்த நலத்துடன் நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி இவரை போன்ற கலை உலக நினைவலைகள் நாயகர்களான ஆட்சி மனோரமாவின் ஒரே பாச மகனும் தந்தையின் அரவணைப்பின்றி வளர்ந்த துயர் நாயகரும் நம்பியவர்களாலேயே ஏமாற்றப்பட்டு வீழ்ந்து போன பன்முக குணச்சித்திர கலைஞருமான திரு பூபதி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், ரஜினிகாந்த் மற்றும் ஒய்ஜி மகேந்திராவின் நேச மைத்துனரும் பிரபல இசையமைப்பாளர் அனிருத்தின் பாச தந்தையாரும் விசு திரைப்படங்களின் பிரதான நாயகருமான திரு ரவி ராகவேந்திரா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், தேசிய விருது பெற்ற பிரபல திரை நாயகியின் செல்ல மகனும் துள்ளுவதோ இளமை திரைப்புகழ் நாயகரும் எண்ணற்ற விளம்பர படங்களின் ஹேண்ட்ஸம் ஹீரோவும் தற்போது கல்லீரல் பாதிப்பால் உடல் உருக்குலைந்து உயிருக்கு போராடி வருபவருமான திரு அபிநய் கிங்கரின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமின்றி தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத திரை நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத திரைக்கலை நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.